Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற விதத்தில் ஃபேமிலி லாஸில் இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பற்றி தான் வெளியிட்டிருக்கிறேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு விவாகரத்து வழக்கு 13B mutual விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது
கணவரை விட்டு பிரிந்து ஒரு வருடம் கழித்து தான் அவங்க வந்து 13B mutual கன்சென்ட்ல வழக்கு தாக்கல் பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் 6 மாதம் அவங்களுக்கு வந்து ஒரு கூலிங் பீரியடை நீதிமன்றம் வழங்கும். அந்த கூலிங் பீரியட் எதற்காகன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன ஏதாவது ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு அவங்க ஒன்று சேருவாங்களாங்கிறதுக்காக தான் அந்த கூலிங் பீரியட். அது எந்தெந்த காரணத்தினால தள்ளுபடி செய்யப்படும் அப்படிங்கறத இந்த வழக்குல நம்ம பார்க்க போறோம். இந்த வழக்குல கணவன் மனைவிக்குள்ள திருமணம் ஆகுது. திருமணமாகி ஒரே வருடத்துக்குள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருது. பெரியவங்க வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் செய்யறாங்க, எந்த முயற்சியும் பலனளிக்கல. அதனால கணவன் மனைவி 2 பேருமே சேர்ந்து மியூச்சுவலா நம்ம பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழமை நீதிமன்றத்துல செக்ஷன் 13Bயின் கீழே ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்ல வழக்கு தாக்கல் செய்யறாங்க. அதுல வந்து மனைவி வந்து கணவர்கிட்ட இருந்து ஒன் டைம் செட்டில்மெண்டா 10 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டதையும் ஒத்துக்கிறாங்க. மியூச்சுவல் கன்சென்ட் 2 பேரும் அப்ளை பண்ணிட்டு கூடவே அவங்க வந்து கிட்டத்தட்ட 2 வருடமா பிரிஞ்சு இருக்கிறதுனால அந்த 6 மாத கூலிங் பீரியட் இருக்கு இல்லையா, அதை வந்து தள்ளுபடி செய்ய சொல்லி அவங்க ஒரு மனுவும் சேர்த்து தாக்கல் செய்யறாங்க. கீழமை நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருது. அந்த கூலிங் பீரியடை வேவ் பண்ண சொல்றதை தள்ளுபடி செஞ்சிருது. இதனால பாதிக்கப்பட்ட கணவன் மனைவி 2 பேருமே ஒரு ரிட் பெட்டிஷனை மும்பை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாங்க. இது வந்து ஒரு லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். 25/7/2024 அன்று பாம்பே உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பளிக்கப்பட்ட தீர்ப்பு தான் இது. இந்த வழக்குல கணவன் மனைவி 2 பேருக்குமே வாதாடின அட்வொகேட் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, 2 பேருமே நிறைய முயற்சிகள்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த நீதிமன்றத்தை நாடி 13B வழக்குல வந்து மியூச்சுவல் கன்சென்ட்ல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அவங்களால இனிமே ரெக்கன்சிலேஷனுக்கு வழியே இல்லை, அதனால சேர முடியாதுங்கிறதுனாலதான் அந்த 6 மாத கூலிங் பீரியடை வேவ் பண்ண சொல்லி அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கீழமை நீதிமன்றம் எதற்காக தள்ளுபடி பண்ணுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. வழக்கை விசாரிச்சுட்டு மும்பை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு ஸ்டாச்சுட்டரி பீரியட் 6 மாசம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து செக்ஷன் 13B sub clause 2ல சொல்லியிருக்காங்க. Other than section 13B sub clause 1 வந்து 1 இயர் கழிச்சு தான் Divorce பண்ணணும்னு சொல்லுது. இந்த கைடிங் பிரின்சிபல் சுப்ரீம் கோர்ட் வந்து அமர்தீப் சிங்கிற வழக்குல தான் சொல்லியிருக்கு. எதுக்காகனா இந்த 6 மாத காலத்தை நம்ம வந்து ஹரியப் பண்ணக்கூடாது, ஏதாவது சேர்வதற்கு சாதகமா வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்கணும். 6 மாத காலம் அப்படிங்கிறது ஒரு பிரிகாஷனரி பீரியட். 2 பக்கமுமே நம்ம நியாயமான தீர்ப்பு சொல்லணும். கணவன் மனைவி 2 பக்கம் 2 பேருக்குமே பாதகம் இல்லாம தீர்ப்பு வழங்கணுங்கிறதுக்காக தான் அந்த 6 மாத கால பீரியட் வெயிட் பண்ண சொல்லியிருக்கோங்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. சாதாரணமாக இப்போ நிறைய வழக்குகளில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இனிமேல் சேர்ந்து வாழவே முடியாதுங்கிற ஒரு முடிவு வந்ததுக்கப்புறம் அவங்களே வந்து பேசி முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி 13B mutual consent வழக்குக்கு வர்றாங்க. அவங்க வந்து நல்ல ஆராய்ந்து ஒரு முடிவை எடுத்து நிறைய மீடியேஷன்லாம் போய் கூட அவங்களால வந்து ரெக்கன்சைல் பண்ணிக்க முடியல அந்த உறவைங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் மியூச்சுவல் கன்சென்ட்டுங்கிற ஒரு முடிவுக்கே வர்றாங்க. இந்த வழக்குலையும் நான் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேர்கிட்டையுமே நாங்கள் வந்து பேசி பார்த்தோம். பேசி பார்க்கும்பொழுது அவங்களால வந்து சேரவே முடியாதுங்கிறது தெரியுது. மோரோவர் வந்து மனைவி அந்த கணவர் கொடுத்த 10 லட்சம் ரூபாயை வாங்கிக்கிட்டதாவும் சொல்லியிருக்காங்க. பர்மனன்ட் அலிமனியா வாங்கிட்டதா சொல்லிட்டு இன்னமும் என் கணவர்கிட்டேருந்து நான் எந்தவித அலிமனியோ எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. கணவனும் அதே தான் சொல்லியிருக்காரு. நான் என் மனைவிக்கு எல்லா செட்டில்மெண்ட்டும் கொடுத்தேன், என் மனைவி மேலே எனக்கு எந்த விதமான வெறுப்போ எதுவுமோ இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே 28 29 வயது தான் ஆகுது. அவங்க ரெண்டு பேருமே வந்து ப்ரொஃபஷனல்ஸ், யாரையுமே டிபெண்ட் பண்ணாம அவங்க இருக்கிறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் இனி சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மும்பை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து செட்டசைட் பண்ணுது. அந்த 6 மாத கூலிங் பீரியட் அலோவ் பண்ணிடுது. கீழமை நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருந்த அந்த 13B வழக்கு அதை வந்து அலோவ் பண்ணிடுது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த திருமணத்தை அந்த விவாகரத்தின் மூலம் அந்த திருமணத்தை ரத்து செய்கிறது. அதனால இந்த ரிட் பெட்டிஷனை அலோவ் பண்ணி கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் அந்த 6 months cooling பீரியடை வேவ் பண்ணி Divorce வழங்க சொல்லி உத்தரவிட்டுடுது மும்பை உயர் நீதிமன்றம்.